Used home வந்து பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட அளவு வந்து முன்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 வரும். அதில் வந்து 16 பில்டிங் கட்டியிருக்காங்க. சைடில் வந்து 4 அடி விட்டுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டு போட்டு ரூஃப் இறக்கியிருக்காங்க. நீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 60, இன்னொரு பக்கம் 64 வரும். பின்னாடி பக்கமும் இடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் ரோடு, திருவண்ணாமலை பைபாஸுக்கு முன்னாடியே வந்துருங்க. இந்த வீடு கட்டி முடிச்சு ஒரு 7-8 வருஷம் கிட்ட இருக்குங்க. ஃபுல்லாகவே மணலில் தான் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெலும் சம்பும் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூமு, கிச்சனு, லிவிங் ஹாலு, என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங்கான ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது பட்ஜெட்டு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. சைட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் இருக்குது, பின்னாடி பக்கமும் இடம் இருக்குங்க. அதனால தான் வென்டிலேஷனுக்கோசரம் வந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டைப்பில். நீங்கள் பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூமு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்து கொடுக்கல, வாஷ்ரூம் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.